கைஸ், வீரால பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஸ்பெஷல் எபிசோட்னு சொல்லலாங்க. நாளைக்கு வந்துட்டு seven thirty to nine one and half hours வந்துட்டு சூப்பரான எபிசோட் வரப்போகுதுங்க. அதுவும் ஃபன் ஃபீல்டாக வரப்போகுதுன்னே சொல்லலாங்க. நம்ம நவீனும் யோகியும் வந்துட்டு சேர்ந்து வந்துட்டு சூப்பராக வந்துட்டு வராங்கன்னே சொல்லலாங்க. ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் ரோல் வந்துட்டு வராங்கங்க. அதில் வந்துட்டு இங்கே மாறனோட வீட்டுக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு சாமியார், அதாவது சீடர்களாக வந்துட்டு வராங்க. வந்த இடத்துல வந்துட்டு பூஜை பண்ணுறாங்க. எல்லாரும் அவங்கள நம்பி வந்துட்டு காலையெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்புறம் பூஜை இது அதுன்னு போங்கு பண்ணி ஏமாத்துறாங்க. வீட்டில் திருட்டுறதுக்கு வந்திருக்காங்களா, இல்லை வந்துட்டு விஜி வந்துட்டு இருக்காங்கன்றதுக்காக அவங்கள ஓட்ட வைக்கிறதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி பிளானை பண்ணியிருக்காரா மாறன் அப்படின்றத பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். ஆனால் வந்துட்டு இவங்களை கூட்டிகிட்டு வந்தது எப்படியும் வள்ளியோட ஐடியாவாக தான் இருக்கும். வீட்டில் எல்லாம் தப்பு தப்பாக நடந்துட்டுருக்கு, அதனால நல்லபடியாக நடக்கணுன்றதுக்காக பூஜை கீஜை பண்ணணும்னு சொல்லிட்டு வள்ளி தான் கூட்டிகிட்டு வந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை பொறுத்திருந்து பா பார்க்கலாம். நாளைக்கு எபிசோடில் வந்துட்டு one and half hours special episode எப்படி போச்சுன்றதையும் கமெண்ட்ஸில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.